அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பிள்ளையாருடைய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. எப்பயுமே முழுமுதற் கடவுளான பிள்ளையாரை நம்ம யார் ஒருத்தங்க தொடர்ந்து வழிபட்டு வந்துட்டுருக்கோமோ கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் என்றைக்குமே ஏற்றம் தாங்க. தோல்வி என்பதே அவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்காது. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், குழப்பங்கள், மனசு சங்கடங்கள், இல்லை ஏதாவது ஒரு காரியங்கள் ஆகணும், அப்படி எதுவாக இருந்தாலும் பிள்ளையாரை மட்டும் நீங்கள் வணங்கிட்டு போய் பாருங்களேன். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அந்த தடைகள், விக்னங்கள் எல்லாமே நிவர்த்தி பண்ணி நீ உங்களுடைய அந்த காரியத்தில் வந்து நிச்சயம் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுளாக பிள்ளையார் இருப்பார். அப்படி நம்முடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கு நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகார முறை தான் பார்க்க போகிறோம். சில பரிகாரங்களுக்கு கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பிள்ளையாருக்கு மட்டும் அப்படி கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் எந்த இடத்துல நின்று எப்படி ஒரு கஷ்டம் அப்படின்னு நினச்சி வேண்டி மனசுருக வேண்டி அந்த ஒரு இடத்துல கோவிலுக்கு கூட போக தேவையில்லை. ஆத்மார்த்தமாக நம்முடைய மனசில் பிள்ளையாரை நினச்சாலே போதுமாம். அந்த க்ஷணம் அந்த இடம் எதுவோ எந்த இடமா இருந்தாலுமே அந்த இடத்துக்கு பிள்ளையாரே ஓடி வந்துடுவாராம். அப்படி நம்முடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் சுமந்து கொண்டு தாங்க இருக்கும். பிரச்சனை இல்லாத மனுஷங்கன்னு நம்மளால் ஒருத்தரை கூட கை காமிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். அப்படி நம்முடைய ஒவ்வொரு செயல்கள், பிரச்சனைகளாக இருக்கட்டும், நல்லது கெட்டது, இது எல்லாமே நம்முடைய கர்ம வினைகளுடைய அந்த பலன் காரணமாக தான் நமக்கு நடக்குது. நம்ம யார் ஒருத்தங்க இந்த அப்படி பிள்ளையாரை நம்ம வழிபட ஆரம்பிக்கிறோமோ நமக்கு கெட்ட கர்மாக்கள் ஏதாவது இருந்தால் கூட அந்த கர்ம வினைகளுடைய தாக்கங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து நம்முடைய பிரச்சனைகளானது சீக்கிரமாக நமக்கு நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்குன்னு கிடையாதுங்க, ஏதாவது ஒரு வேண்டுதல் கூட இருக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்கள் பிரச்சனைகள் தீர்வதாக இருக்கலாம், வேண்டுதலாக இருக்கலாம், வேறு எந்த ஒரு விஷயங்கள் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா இருக்கலாம். எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ இந்த ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டை உங்களுடைய வீட்டிலேயே செஞ்சால் போதும். இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டில் நீங்கள் குளிச்சுட்டு காலையில் நம்ம வந்திருப்போம் பார்த்தீங்களா. ஒரு ஆஃபீஸ் நீங்கள் போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எப்போ எத்தனை மணிக்கு நீங்கள் காலையில் நம்ம எந்திரிச்சு குளித்தாலுமே ஃபஸ்ட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றிருப்போம். அந்த தீபத்துக்கு முன்னாடி பிள்ளையாருடைய படம் கண்டிப்பாக இருக்கும். படம் அல்லது சிலை ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கு நம்ம மஞ்சள் போட்டு இது மாதிரிலாம் வச்சுட்டு உங்கள்கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வச்சு ஒரே ஒரு தீபம், அந்த தீபம் கூட ஒன்று பிள்ளையாருக்குன்னு தனியாக கூட நீங்கள் வைக்கலாம். இல்லாட்டி நம்ம சாதாரணமாக ஒரு விளக்கு வைப்போம் பார்த்தீங்களா, நம்முடைய காமாட்சி அம்மன் விளக்கு, அந்த விளக்காக இருந்தால் கூட போதும். ஏதாச்சும் ஒரு விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு பிள்ளையாருக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சின்னதான ஒரு நிவேதனம் வைக்க போகிறோம். அதாவது ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க, பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வைக்க போகிற பொருள் ரெண்டே ரெண்டு ஏலக்காய், அவ்வளோதான். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு என்ன விஷயங்கள் தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு டெய்லி காலையில் குளிச்சுட்டு வந்தவுடனே பிள்ளையார் முன்னாடி ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு அந்த இடத்துல ரெண்டு ரெண்டு ஏலக்காய் நீங்கள் வச்சுட்டு வரீங்க, அவ்வளோதாங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து பிள்ளையாரை நீங்கள் வேண்டிட்டு வரப்ப நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் கண்முன்னே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் குறைந்துட்டு வரதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இந்த 2 ஏலக்காய் பிள்ளையாருக்கு இப்படி நிவேதனம் பண்ணால் நம்முடைய கர்ம வினைகளுடைய காரணமாக நம்ம ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்குது, நமக்குன்னு ஏதாவது துன்பங்கள் வருதோ அந்த எல்லா துன்பத்திலிருந்தும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல்கள் இருந்தாலும் பிள்ளையாருடைய அனுகிரகத்தால் கண்டிப்பாக நடக்கும். இப்போ கூடுதலாக ஒரு சின்னதான ஒரு டிப்ஸு, இது மாதிரி நம்ம வேண்டுதல் பிரச்சனைகளுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு வழிபாடு பண்ணுறோம். அப்போ பிள்ளையாருக்கான அந்த சக்தி வாய்ந்த மந்திரங்கள் உங்களுக்கு என்ன தெரியுதோ நீங்கள் சொல்லலாம். இல்லாட்டி ஓம் கம் கணபதியே நமக, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையாருடைய ஒரு மந்திரம். இதை நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ 9 முறையோ இல்லாட்டி 3 முறை 6 முறை இல்லாட்டி 27 முறை எவ்வளோ தூரம் நீங்கள் சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் சொல்லிவிட்டு வெறும் 2 ஏலக்காய் மட்டும் வச்சுட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு எப்பயும் போல் உங்களுடைய வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிருங்க, அவ்வளோதான். அப்போ அந்த ஏலக்காய் நம்ம என்னம்மா பண்ணணும்? டெய்லி இப்போ 2 ஏலக்காய் வைக்கிறோமே, ஏலக்காய் தாராளமாக நீங்கள் மென்று சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி அந்த 2 ஏலக்காவும் நீங்கள் தனியாக டப்பாவில் கூட போட்டு வச்சுட்டு நம்ம சமையலுக்கு எடுத்துக்குவோம் பார்த்தீங்களா. சமையலுக்கு கண்டிப்பாக ஏலக்காய் நம்ம பண்ணாமல் இருக்கவே மாட்டோம். எந்த ஒரு இதுக்கும் நம்ம ஏலக்காய் எடுத்துக்கோம். நம்ம ஸ்வீட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், வேறு ஏதாவது பண்ணுறதுக்கு, அப்படி சமையலுக்கு உங்களுக்கு எதுக்கு வேணுமோ எடுத்துக்கலாம். இல்லாட்டி ஏலக்காய் பொடி பண்ணி நம்ம டீயில் போடுவோம், குழந்தைங்க பாலில் போடுவோம். அப்படி ஏதாச்சும் பண்ணுறதுல உங்கள் சமையலுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இவ்வளோதாங்க வழிபாடு. ஆனால் இந்த 2 ஏலக்காய் மட்டும் வச்சுட்டு தொடர்ந்து 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் கணக்கு 48 நாட்கள் உங்களுக்கு பிரச்சனைகள் தீரணும் பிள்ளையாரப்பா அப்படின்னு சின்னதான ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் இது மாதிரி ரெண்டு ரெண்டு ஏலக்காய் வச்சு பாருங்கள். வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். இப்போ நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு ஒரு இதாக இருக்கும். ஏன்னா கடன் பிரச்சனை தான் தீரவே மாட்டேங்குது. நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருக்கோம், ஆனால் கடன் பிரச்சனை எங்களுக்கு தீர்வதற்கு ஒரு வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கும் பிள்ளையார்கிட்ட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். ஆனால் இது டெய்லி நம்ம செய்யணும்னு தேவையில்லைங்க. செவ்வாய்க்கிழமை மட்டும் இந்த ஒரு வழிபாடு நீங்கள் பண்ணிக்கோங்க. இதற்கு நமக்கு வந்து ஒன்று உங்ககிட்ட தோரண கணபதி அந்த ஒரு படம் வந்து இருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா உபயோகப்படுத்திக்கலாம். இல்லாட்டி இதற்காகவே தோரண கணபதியோட படம்னு சொல்லினா கண்டிப்பாக பூஜா ஸ்டோர்ஸில் கிடைக்கும், நம்ம ஆன்லைன் ஷாப்பிங்கில் கிடைக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கும். சின்னதான ஒரு படம் மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த கணபதிக்கு உங்கள் வீட்டில் வச்சுட்டு நீங்கள் அந்த சுவாமிக்கு நிவேதனமாக நம்ம என்ன வைக்கிறோம், இப்போ எப்படி 2 ஏலக்காய் வைக்க சொன்னேன் அதே மாதிரி கொஞ்சோண்டு பச்சரிசி, அதில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை, ஏலக்காய், இவ்வளோதாங்க. இது மூணையுமே அப்படியே நீங்கள் ஒன்றா வைக்கிறீங்க. நம்ம சமைக்கலை வைக்கிறது இது மாதிரி எதுவுமே வேணாம். கொஞ்சம் பச்சரிசி, ஒரே ஒரு கைப்பிடி கூட பச்சரிசி போதும். கொஞ்சம் நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க, ஏலக்காய் 2, அது ரெண்டையுமே வச்சு அந்த 3 பொருட்களையும் ஒன்றா கலந்து அப்படியே நம்ம பிள்ளையாருக்கு முன்னாடி மட்டும் தோரண கணபதி அந்த படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு ஆத்மார்த்தமாக உங்கள் கடன் சுமைகள் தீரணும் பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அந்த மூணையுமே எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக பசுமாடு இல்லாத தெருவோ நம்ம ஏரியா எங்கேயுமே இருக்காது. அந்த பசுமாட்டுக்கு நீங்கள் தானமாக கொடுத்துடணும், அவ்வளோதான். பசுமாட்டுக்கு அந்த வச்சுருங்க சாப்பாட்டை. இப்படி நம்ம தோரண கணபதியை நம்ம வழிபட்டு வரப்ப எப்படிப்பட்ட பிரச்சனை, கடன் தொல்லைகள் இதிலிருந்து கண்டிப்பாக நிவர்த்தி ஆகுங்கிறது 200% ஐதீகம். அதனால் நம்முடைய கடன் தொல்லைகள் தீர்வதற்கு இதை நீங்கள் டெய்லி செய்ய வேண்டாம். செவ்வாய்க்கிழமை மட்டும் பிள்ளையாரை இப்படி காலையில் நீங்கள் வழிபட்டாலே போதும். மற்ற ரெண்டு ரெண்டு ஏலக்காய் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பரிகாரம் வந்து நீங்கள் டெய்லி தாராளமாக பண்ணலாம். 48 நாட்கள் டெய்லி இப்படி ஏலக்காய் பரிகாரம் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் எப்படிப்பட்ட பிரச்சனைகள், மனசு கஷ்டம், மனக்குழப்பங்கள், இதற்கு நம்ம எதுவுமே செலவு பண்ண வேணாம். ஒரு 50 கிராமோ ஒரு 25 கிராம் மட்டும் நீங்கள் ஏலக்காய் மட்டும் நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து உங்கள் சுவாமி ரூமில் தனியாக டப்பாவில் மட்டும் போட்டு வச்சுருங்க. டெய்லி ரெண்டு ரெண்டு ஏலக்காய் மட்டும் எடுத்து வச்சு இப்படி எளிமையான முறையில் பிள்ளையாரை மட்டும் வேண்டி பாருங்கள். எப்பயுமே பிள்ளையாரை வேண்டி நீங்கள் நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டுங்க. நிச்சயமாக குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் கண்டிப்பாக நடக்குங்க. பெண்களுக்கான இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த 5 நாள் மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. தலைக்கு குளித்ததுக்கப்புறமேட்டு எப்பயும் போல் இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து பண்ணலாங்க. நிச்சயமாக நம்பிக்கையோட பிள்ளையாரோட இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல நல்ல மாற்றங்கள், நம்முடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக பிள்ளையாருடைய அருளால் எல்லாமே தீருங்க. இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். ரொம்ப எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரம், நிச்சயமாக ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.